ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டுக்கு வந்து விருந்தாள் வர போகிறாங்க, அதனால சமையல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து சொல்லவும், இங்கே பார்த்தோம்னா விஜயும் பிருந்தாவும் வந்து சமையல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து எப்படி பிரியாணி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒவ்வொரு டிப்ஸாக கொடுத்துட்ருக்கவும் அதுபடி பார்த்தோம்னா விஜய் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து மாறன் வந்து வேணும்னே சொல்லிக்கிட்டு விஜயை வந்து அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், அவள் பண்ணின சாப்பாடு வந்து சுத்தமாக நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து ஒரு திட்டத்தை போட்டு வந்து அதாவது சமையல் எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு குறிப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதுபடி விஜயும் பார்த்தோம்னா அவங்களும் அதே மாதிரி செஞ்சு முடிச்சிருந்தாங்க. ஆனால் பிருந்தா கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க, இங்கே பாரு நான் சத்தம் போட்டு சொல்கிறது எல்லாமே அவளுக்காக தான், ஆனால் நீ இந்த மாதிரிலாம் நீ செஞ்சிடக்கூடாது அப்படிங்கவும் பிருந்தாவும் சரின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சமையலாம் பண்ணி முடிச்சிடவும் இங்கே கெஸ்ட்டு தான் வராங்க. கெஸ்ட்டு வந்ததுமே உடனே வந்து அவங்களுடைய ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வள்ளி உங்களை பற்றி நிறையவே என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் சமைச்ச சாப்பாட்டை அவ்வளோ சூப்பராக இருக்குமாமே, அதுக்காகவே எங்களை அழைச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும், அப்போ வள்ளி சொல்கிறாங்க, இன்னைக்கு நான் சமையல் பண்ணலை, எங்கள் வீட்டு மருமகள் தான் சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும், அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் சரிதான், நீங்கள் சொல்லி கொடுத்து தானே அவங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை இன்னைக்கு அவங்களாக தான் பண்ணாங்க, ஆனாலும் கண்டிப்பாக சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து சமைச்ச சாப்பாட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ கொடுக்குறாங்க. அப்போது பிருந்தா வந்து பார்த்தோம்னா அவங்க பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. விஜய் தான் வந்து அவங்க சமைச்ச சாப்பாட்டை வந்து அவங்களுக்கு பரிமாறவும் அது சாப்பிட்டு பார்த்ததுமே ஐயோ இது என்னது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிருந்தா சமைச்ச சாப்பாட்டை அவங்க சாப்பிட்றாங்க. பிருந்தா சொல்கிறாங்க, நான் சமைச்ச சாப்பாட்டை நீங்கள் சாப்பிடுங்க நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது உடனே விஜய் நினைக்கிறாங்க, அந்த மாறன் சொல்ல சொல்ல தானே நம்ம வந்து பிரியாணி பண்ணணும், அதே மாதிரிக்கு தானே பிரியாணியை வந்து பிருந்தாவும் பண்ணியிருப்பா, அப்படி இருக்கும்போது அவ சாப்பாடு மட்டும் நல்லா இருந்துருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கவும், அப்போ பிருந்தா சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுமே பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வள்ளியம்மா உங்கள் கைப்பக்குவம் மாதிரிக்கே இருக்குது, அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக பண்ணியிருக்கிறா அப்படின்னு பிருந்தா வந்து எல்லாருமே பாராட்டிட்டு இருக்கிறாங்க வந்த கெஸ்ட்டுங்கெல்லாம். இதை பார்த்துக்கிட்டு உடனே விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ மாறனும் வீரா வந்து அவங்க இதை வந்து வாசலன்னு பார்த்துக்கிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாறன் சொல்கிறாங்க, பாத்தியா வீரா, உன் தங்கச்சிக்கு நான் எவ்வளோ சூப்பராக நான் பிரியாணி சொல்லி கொடுத்துருக்குறேன்னு அவங்களும் வந்து பாராட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு உடனே வந்து வீரா வந்து மாறனை பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன சிரிச்சிட்டு இருக்கிற, எல்லாம் உன் தங்கச்சிக்காக தான், உன் தங்கச்சியும் கார்த்தியும் சேர்த்து வைக்கணும்ல, அதுக்காக தான். இப்போ பாரு விஜயோட முகத்தை பார்த்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் விஜயோட முகத்தை காட்டுறாங்க. விஜய் வந்து அதாவது ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாறன் வந்து நம்மளை வேணும்னே சதி பண்ணி சதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கோபத்தோடு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வள்ளி அவங்களும் அந்த சாப்பாட்டை சாப்பிடுதாங்க. சாப்பிட்டதுமே பிருந்தா நீ சூப்பராக பிரியாணி பண்ணி இருக்கிறாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாராட்டிட்டு இருக்கவும், அப்போ வந்த கெஸ்ட்டுங்க வந்து பிருந்தாவை கூப்பிடுறாங்க. அப்போ பிருந்தாவை பார்த்து சொல்றாங்க, இங்கே பாருமா, நான் இந்த மாதிரிக்கு பிரியாணி டேஸ்டான பிரியாணி நான் சாப்பிட்டதே கிடையாது, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறம்மா அப்படின்னு சொல்லவும், அப்போ கார்த்தியை தான் கூப்பிடுறாங்க. அப்போ கார்த்தி வரவும் உடனே வந்து கார்த்திகிட்ட வந்த கெஸ்ட்டுங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு கார்த்தி, நீ ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கிறவன், அதனால தான் உனக்கு இந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வந்து விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, உங்கள் கல்யாணத்துக்கு தான் நாங்கள் வரல, அதுக்காக தான் உங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், இதை வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் பிருந்தாவையும் அழைச்சி அவங்க கொடுக்குறாங்க கிஃப்ட்டை. இதை பார்த்துட்டு விஜய் வந்து அதிர்ச்சியோட வள்ளிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, என்ன வள்ளி சித்தி அவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நானும் கார்த்தியும் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அப்படி இருக்கும்போது அவங்க பிருந்தாவுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கும்போது உடனே வள்ளி சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜய், ஏற்கனவே வந்து அவங்க வந்து உன் மேலே ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால கொஞ்சம் நீ அமைதியாக இரு, அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போட்டும், அதுக்காக இப்போ வந்து வந்தவங்க முன்னாடி நீ அசிங்கப்படுத்திடாத, நீ கொஞ்சம் ஓரமாக நில் அப்படின்னு வள்ளி வந்து சொல்லவும் இது கேட்டதுமே விஜய்க்கு வந்து ஆத்திரம் தாங்க முடியாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கார்த்தி வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட கார்த்தியும் பிருந்தாவும் பார்த்தோம்னா அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கவும் அவங்களும் வந்து கொண்டு வந்து அன்பளிப்பை அவங்க ரெண்டு கையிலையும் கொடுக்குறாங்க. அப்போ ராமச்சந்திரன் கிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மருமக தான் வந்திருக்கிறா, அவங்க கார்த்தியோட கல்யாணத்துக்கு வராதனால அவங்களுக்கு இங்கே நடந்த விஷயம் எதுவும் தெரியல போலுக்கு, அதனால கார்த்தி வந்து பிருந்தாவை தான் கல்யாணம் பண்ணி இருக்கிறதா அப்படின்னு நினச்சிருந்தாங்க. விஜயை பற்றி அவங்களுக்கு சரியாக யாருன்னே தெரியாத மாதிரி தான் அவங்க காட்டிக்கிட்டுதாங்க. அதனால வந்து ராமச்சந்திரன் வள்ளி அவங்களும் வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்திருந்தாங்க. அப்போ விஜய் உண்மையை சொல்றதுக்காக வரும்போது, அதாவது கார்த்தியோட பொண்டாட்டி தான் நானும் சொல்றதுக்காக அவங்க திரும்ப திரும்ப வரும்போது வள்ளி வந்து தடுத்து நிறுத்திருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து அவங்க கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழணும், இன்னும் நான் அடுத்த வருஷம் வரும்போது நீங்கள் வந்து ஒரு குழந்தைய பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பிருந்தா வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கார்த்தியும் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து எரிச்சலோட நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, இந்த வீட்டில் உள்ளவங்க எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்தி வந்து ஊரறிய ஏன் கழுத்துல தானே தாலி கட்டியிருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது அவங்க எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்களே, அவரை தான் வந்து விஷயம் தெரியாம இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காருன்னா, ஆனா இவங்களும் எதை பத்தியுமே சொல்லாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மாறணும் வீராவை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க ராகவிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க கெஸ்ட்டுங்க, அதாவது உனக்கு பரவாயில்லையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நாங்கள் கிளம்புறோம், இங்கே பாரு பிருந்தா, நீ வந்து ஒரு அருமையான ஒரு பிரியாணி வந்து சமைச்சு கொடுத்துருக்க, எங்கள் வயிறு மனசு எல்லாமே சூப்பராக நிறைஞ்சிருக்குது, இந்த மாதிரிக்கு நீ வந்து உன் குடும்பத்தை நல்லபடியாக நீ பார்த்துக்கணும், நீ கார்த்தி கூட ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கணுமா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வந்திருக்காங்களா கெஸ்ட்டுங்க, அவங்களோட ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு பிருந்தா, அடுத்தது நான் ஒரு நல்ல விஷயம் கேள்விப்படணும், சீக்கிரத்துலேயே அதை சொல்லுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்களுக்கு நல் ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பிருந்தாவும் கார்த்தியும் வந்து வெக்கப்பட்டு நிற்கவும் அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க போனதுக்கு அப்புறமா விஜய் வந்து பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க வள்ளிக்கிட்ட. என்ன வள்ளி சித்தி, நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், வந்த கெஸ்ட்டுங்க கிட்ட கார்த்தியோட பொண்டாட்டி நான் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லாம நீங்களும் அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க, அப்போ ஆக மொத்தத்துல எல்லாரும் திட்டம் போட்டு என்னை அவமானப்படுத்திட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வள்ளி சொல்கிறாங்க, எங்கள் பாரு விஜி, இதுக்கு நீ தான் காரணம், நீ மட்டும் நல்லபடியாக சமையல் பண்ணியிருந்தேன்னா உன்னை நான் வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருப்பேன், ஆனால் அவங்க வந்து நீ சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு உன் மேலே கோவத்தோடு இருந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களே வந்து கார்த்தியும் பிருந்தாவையும் அவங்க தானே வந்து அதாவது கூப்பிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்ணுனாங்க, நானாக வந்து அவங்ககிட்ட அறிமுகப்படுத்தி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க அப்படி சொல்லும் போது நீங்கள் வந்து தடுத்து நிறுத்திருக்கணும்ல அப்படிங்கும்போது வந்த கெஸ்ட்டுங்க கிட்ட நம்ம வந்து நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் நம்ம சொல்ல முடியுமா என்ன? அவர் வந்து கார்த்தியோட கல்யாணத்துக்கு வராதனால அவருக்கு இந்த நடந்த விஷயம் எதுவுமே தெரியல போலுக்கு. அதை சரி எதுக்காக நம்ம தெரியப்படுத்தி அசிங்கப்படுத்திக்கிடணும், ஏற்கனவே இங்கே நடந்த அசிங்கம்லாம் பத்தாதா, இப்போ அதனால என்ன, இப்போ என்ன கெட்டு போச்சுது, இப்போ அதுக்காக கார்த்தியோட பொண்டாட்டி நீ இல்லைன்னு ஆயிடுச்சுதான் என்ன அப்படின்னு சொல்லவும், நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான் சித்தி, ஆனால் அவர் என்ன நினச்சிருப்பாரு, கார்த்தியோட பொண்டாட்டி இந்த பிருந்தான் தானே சொல்லி நினச்சிருப்பாரு அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத, அவர் நினச்சிட்டா மட்டும் கார்த்தியோட பொண்டாட்டி நீ இல்லைன்னா நடந்துருமா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளியும் வந்து விஜய்க்கு எப்படியோ ஆறுதல் சொல்லி அவங்க முடிச்சிருந்தாங்க. ஆனால் விஜய் வந்து எரிச்சலோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே நடக்கிறது ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு அவங்க வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா மாறன் வந்து பிருந்தாட்ட வந்து அவங்க கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிருந்தா வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க, மாமா நீங்க மட்டும் வந்து சமையல் குறிப்பு சொல்லி கொடுக்கலன்னு வச்சுக்கிடுங்களேன், கண்டிப்பா அவர் வந்து என்னை பாராட்டி இருக்கவே மாட்டாரு, இது எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லவும் இதை வந்து விஜய் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. மாறா நீ தேவையில்லாம வேணும்னே என்னை வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டேலாம், நானே சமையல் பண்ணியிருந்தா கூட நான் நல்லா பண்ணியிருப்பேன், ஆனா உன் பேச்சை கேட்டு நான் பண்ணின பத்தியா, அப்ப இது எல்லாத்துக்கான நீ தானா, அப்போ நீ சொன்ன குறிப்பு எல்லாமே எனக்கு மட்டும்தான், அப்போ பிருந்தாவுக்கு நீ வேற மாதிரி சொல்லி கொடுத்துருக்குற, அவரை முன்னாடி அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு நீ திட்டம் போட்டு பண்ணிட்டேல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க வழக்கம் போல வந்து ஃபோன் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. அந்த மாறனை சும்மா விடக்கூடாது, அவன் கையை காலை உடைச்சிருங்கடா அப்படின்னு சொல்லவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து மாறன்ட்டு வந்து அவங்க பிருந்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாமா நான் இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், அதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும், போ போ சீக்கிரத்திலே வந்து கார்த்தி கூட நீ சந்தோஷமா இருக்க போற, அதை சீக்கிரத்துல நான் பார்க்க தான் போறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப மாறன்ட்டு வந்து வீரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதே மாதிரிக்கு சீக்கிரத்திலே கார்த்தியும் பிருந்தாவும் ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு உனக்கு தான் thanks சொல்லணும் அப்படிங்கவும் உடனே வந்து மாறன் வந்து சிரிக்கிறாங்க. சரி நான் வந்து வெளியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கிளம்புறாங்க. அப்போ பார்த்தோம்னா விஜய் ஏற்பாடு பண்ணுனா அந்த ஆட்கள்லாம் வராங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.